வணக்கம் ரசிகர்களே, நான் உங்கள் MOHAN பேசுகிறேன். Therukoothu வீடியோக்கள் தொடர்ந்து உங்களை வந்தடைய இந்த சிகப்பு கலரில் உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்தால் மட்டுமே வீடியோக்கள் தொடர்ந்து உங்களை வந்தடையும். நன்றி.
ஆண்டவனே, தேவி சாமி, என் உல்லாச உள்ள மன்னர் உலகம் தாமரையே. என் உல்லாச உள்ள மன்னர் உலகம் தாமரையே. மங்கையா மலர்பாதம் போற்றி செய்தேன் என் ஆண்டவா. சாமி மல்லிகையா மன்னா மலரெடுத்து சாமி மலரடியும் போற்றி செய்த மலர் பெய்து திருவடிய நான் பாடுதேன். மல்லிகை மல்லிகை மாமல ரோஜா, மல்லிகை மல்லிகை மாமல ரோஜா, சாமி உங்க பாதாருணன் மன்னா உங்க பாதாருணன் ஆதாரு நான் பணிந்தேன். சாமி சாமி மன்னா,
மகேஸ்வரி
என் ஆண்டவனுடைய பாதத்துக்கு
சக்தி
மல்லிகை மல்லிகை வாச்சை கோங்கு வந்தாரும் என்று சொல்லக்கூடிய மலர்களை கொண்டு வந்து உன் பாதார வந்த கமலங்களுக்கு பன்னீரால் கழுவி பட்டாடையால் துடைத்து வந்தனம் செய்திருக்கிறேன் ஆண்டவன்.
பார்வதா மகேஸ்வரி, கணவனை கண்கண்ட தெய்வம் என்று திருவடி பாதத்தை படுத்திருக்கிறாய் பார்வதா. உமையவள் மகேஸ்வரி, அதாவது என் திருவடி பார்த்து பணிந்த பிறகு என் இடபாகத்திலே அமர்ந்திருப்பாய்.
சாமி பணிந்தபடி அப்படியா
என் உடலிலே சரிபாதி உடல் கொடுத்திருக்கிறேன் சக்தி
ஆகட்டுங்க.
என்று இடபாகத்தில் அமர்ந்திருப்பாய் சக்தி, வாழ்வாயாக.
என் மன்னருடைய ஆசீர்வாதமே என்னை போல் பெண்களுக்கு நீண்ட கால நீடோடியா வாழ்ந்த அதுவே நான் பெற்ற பாக்கியமா இருக்கும்.
ஆக உமையவள் மகேஸ்வரி
சாமி, இருப்பினும் ஒரு வார்த்தைங்க, எனக்கு என் மனதில் ஒரு சந்தேகம்.
சக்தி, என்ன வார்த்தை சக்தி?
இன்று கேட்கலாம், நாளை கேட்கலாம், நாளை மறுநாள் கேட்கலாம் என்று நான் அவளோடு இருக்கிறது. ஆனா அது மறந்து போயிடுறது. இருப்பினும் இன்று ஒரு என் சந்தேகத்தை தீர்த்து வைத்தால் அதுவே போதுங்க.
பார்வதா மகேஸ்வரி,
சாமி, மன்னா மன்னா, சந்திரன் சூரியனோ யாருங்க? சாமி, சாமி யாருங்க? ஐயா எனக்கருங்க சொல்லுங்க. சந்திரனோ சூரியனோ, சந்திரனோ சூரியனோ, சந்திரன் சூரியனும். சாமி, இரவு நேரத்திலே ஒளி தரக்கூடிய அந்த சந்திரன் யாருங்க?
உமா பார்வதா, சரி
பகலிலே ஒளி தரக்கூடிய அந்த கதிரவன் யாரென்று எனக்கு சொல்லிவிட்டு சொன்னால் என் ஆவல் தீருங்க.
பார்வதா, சந்திரன் என்பது இடது நேத்திரமாகும், சூரியன் என்பது வலது கண் சக்தி.
சாமி,
இதுல என்ன சந்தேகம்?
சந்திரன் இடது நேத்திரம், சூரியன் வலது கண்களா?
சிவபெருமானுடைய இரண்டு நேத்திரமே தான் சந்திரன் சூரியன் என்பதெல்லாம் உண்மைதான் சக்தி.
அப்படியா?
சந்திரன் எங்க பெரியப்ப சூரியன் எங்க சித்தப்பன் பையன்.
ஏய்,
இதை போய் சாமி கேட்டது.
சூரியனை கேட்கல, சந்திரன் சூரியனை கேட்டது. சூரியனை உங்க பெரிய முட்டு பையனை நான் கேட்கல.
பார்வதா சக்தி,
சாமி, சந்திரன் சூரியன் இரண்டு நீங்களே. மன்னா, இந்த அண்டம் என்பது யாருங்க? இந்த பிண்டம் என்பது யாருங்க?
அண்டை என்பது நானே, இந்த பூமி என்பது நீயதான் சக்தி.
அப்படி என்றால் அண்டம் என்பது இந்த கடவுள், பிண்டம் என்பது இந்த உமா மகேஸ்வரியா?
ஆமா உண்மைதான் சக்தி.
சாமி, இருப்பினும் இன்னும் ஒரே ஒரு வார்த்தைங்க.
என்ன வார்த்தைனா?
1 முதல் 10 வரை இந்த 10 பொருளுக்கு விளக்கத்தை சொன்னால் நான் என்ன இது என்று அதை அறிந்து கொள்வேன்.
உமையவள் சக்தி, என்ன கேட்க போகிறாய்?
சாமி, ஒன்றென்றால் என்னங்க?
உலகம்.
ஒன்றென்றால் உலகமா?
ஆமா.
2 என்பது சந்திரன் சூரியன்.
இரண்டு கண்கள். ஆமா.
3 என்பது என்னங்க?
மும்மூர்த்தி தேவர்கள்.
4 என்பது, 5 என்பது, 6 என்பது
நான்கு திசைகள். அஞ்சு பஞ்சபூதங்கள்.
மகனாகிய சுப்பிரமணிய கடவுளுக்கு 6 முகம், 7 சப்த கன்னிகள், 8 திக்குகள், 9 நவகிரகங்கள்.
7 என்பது 8 என்பது 9, 10 என்பது
தென்னிலங்கை ஆளக்கூடிய ராவணேஸ்வரனுக்கு சிரமம் 10, கண்ணனுடைய அவதாரம் 10.
தென்னிலங்கை ஆளக்கூடிய ராவணனுக்கு சிரம் 10 அல்லது என் அண்ணனாகிய மகாவிஷ்ணுவிற்கு சிரமம் அவதாரங்கள் 10.
உண்மைதான் பர்வதம். ஆம்
சாமி, இருப்பினும் இந்த வார்த்தையை நான் தெரிந்துக்கலாம் என்றுதான் இதை கேட்டேன்.
சரி, ஆனா
சாமி, நான் ஏதாவது தவறா பேசியிருந்தால் என்னை மன்னித்து அருள் புரிய வேண்டும்.
ஆகட்டும் பார்வதா மகேஸ்வரி.
சாமி,
ஆனா இன்று உன்னை ஏன் அழைத்தேன் தெரியுமா?
எதற்காக, என்ன விஷயம்?
தவநாடிகள் தவ முனிவர்கள் எல்லாம் வரம் கொடுத்தேன். உலகத்துக்கு படிகளக்கூடிய கர்த்தா நான் படியும் அடைந்தேன். இன்று மனதிலே ஒரு எண்ணம் என்ன தெரியுமா?
என்னங்க? என்ன?
நாட்டு மக்கள் நன்மையா வாழணும். எப்படி?
நாட்டு மக்கள் நன்மையாக வாழ வேண்டும்.
நோய் நொடி இல்லாத நரை திரை மூப்பு பிணிகள் அணுகாமல் நாட்டு மக்கள் நலனுக்காக நான் ஒரு யுகத்துக்கு தியானத்தில் அமர வேணும் சக்தி. தவத்தில் அமர்றேன்.
மக்கள் நலனுக்காக இந்த என் ஆண்டவன் தவத்தில் அமர போகிறாயா?
நீங்கள் குடிக்கிறேன் குடிங்க.
தியானத்திலேயா?
ஒரு யுகத்துக்கு அழியாத நான் தியானத்தில் அமரணும். கண்களை மூடி கரங்களை ஏந்தி நான் தியானத்தில் அமரணும் சக்தி.
ஆகட்டுங்க. என் மன்னோருடைய வார்த்தை ஒரு நாள் கூட நான் மீறி பேசுறதில்ல. நீங்க என்ன சொல்றீங்களோ அதைப்படி நான் செய்கிறேன்.
ஒரு யுகம் என்பது எத்தனையோ ஆண்டுகள்.
ஆமாங்க.
அந்த ஆண்டுகளை கணக்கிட்ட பிரம்மாவுக்கு தான் தெரியும். அதனால நான் ஒரு யுகத்துக்கு அழியாத தவத்தில் அமரணும். அப்படி அமர்ந்து விட்டால்,
அமர்ந்த பிறகு
அமர்ந்த பிறகு எனக்கு பக்கபலமாக அதான் நந்தவனம் சென்று நறு மலர்களை எடுத்து வந்து எனக்கு பாத பூசை செய்து கொண்டே இருக்கணும்.
சாமி, என் கணவருக்கு எந்த குறையும் இல்லாத நான் பூஜைகள் செய்கிறேன்.
என் தவத்துக்கு எந்த இடையூறு நேரக்கூடாது சக்தி.
சாமி, அப்படி நீங்க சொல்ற மாதிரி நான் செய்வதா இருந்தால் உங்களை தேடி எத்தனையோ பக்தர்கள் வருவார்களே, நான் என்ன செய்ய முடியும்?
சித்தர்கள் பத்தர்கள் தவநாடிகள் வந்தாலும் என் இடவிடாமல் என்னுடைய பாத பூசை செய்து கொண்டிருக்கணும். என் தபத்துக்கு இடையூறு நேரக்கூடாது. அப்படி யாரா தபத்துக்கு இடையூறு நேர்ந்தால் என் கையில் இருக்கக்கூடிய சூலாயுதத்தை தருகிறேன் உன்னிடத்தில்.
உன்னுடைய கையில இருக்கக்கூடிய திரு சூலத்தை தரீங்களா?
ஆமா,
இதை வைத்து
என் தபத்துக்கு இடையூறு நேர்ந்தால், ஆபத்து நேர்ந்தால் இந்த சூலாயுதத்தினால் அவர்கள் அங்கே சங்காரம் செய்து விட வேண்டும்.
ஆகட்டுங்க.
நான் சொல்வது அதாவது ஒரு யுகம் முடிந்தாதான் நான் கண் விழித்து பார்ப்பேன் சக்தி.
ஒரு யுகம் முடிகிற வரைக்கும், அதாவது கண்களை மூடி கரத்தை ஏந்தி தியானங்கள் செய்ய போறீங்க.
ஆமா,
நான் அது வரைக்கும் நான் உங்களுக்கு பணிவிட செய்ய வேண்டும். ஆகட்டும்.
தினந்தோறும் எனக்கு பூஜை செய்து கொண்டிருக்கேன்.
அன்றாட காலையில் நந்தவனம் சென்று மலர்கள் கொண்டு வந்து உங்க பாதத்துக்கு பாத பூஜை இடுகிறேன். எவன் ஒருவன் வந்து உங்கள் தவத்தை கிளைத்தாலும் அவனை நான் சங்காரங்கோட செய்து விடுவேங்க.
ஆமா, இதோ திருச்சூலம் தருகிறேன் சக்தி.
ஆகட்டும்,
நான் தியானத்தில் அமருகிறேன்.
அமருங்கள்
ஆகட்டும். பார்வதா மகேஸ்வரி.
சாமி.
என் மன்னவர் அதாவது தியானத்தில் அமர்ந்து விட்டார். பூஜை அதாவது மலர்கள் கொண்டு வந்து பூஜைகள் செய்ய வேண்டும் இல்லையா? அதனால் இது விபத்தை பிடித்து நின்று. இதோ என் மன்னவர் தியானத்திலே அமர்ந்திருக்கிறார். அதனால் இந்த கற்பூர தீபார்த்தனை வைத்து ஆண்டவனுடைய பாதத்துக்கு வந்தனை செய்ய வேண்டும் அல்லவா? ஓ மரகர மகாதேவா, ஓ மரகர மகாதேவா, ஓ மரகர மகாதேவா, ஓம் சிவாய நம சிவாய, ஓம் சிவாய சங்கரா, ஓம் சிவாய சங்கரா, சசிதரனே சுந்தரச, ஓம் சிவாய சங்கரா. ஆடும் பாம்பை அணிந்தவரே, ஓம் சிவாய சங்கரா, ஓம் சிவாய சங்கரா, சசிதரனே சுந்தரச, ஓம் சிவாய சங்கரா. கணேசன் தந்தையாரே, ஓம் சிவாய சங்கரா, ஓம் சிவாய சங்கரா, சசிதரனே சுந்தரச, ஓம் சிவாய சங்கரா.
ஓ மரகர மகாதேவா, ஓ மரகர மகாதேவா. இதோ என் மன்னவர் ஒரு யுகம் வரைக்கும் தியானத்தில் அமர்ந்து விட்டார்.
சரி.
இவருடைய தியானம் கலையாமல் அன்றாட காலையில் நறு மலர்களை கொண்டு வந்து பாத பூஜை செய்வது என்னுடைய வழக்கம்.
சரி, அப்படியாகட்டும் அம்மா.
அதனால் என் மன்னர் அருகாமல் நீங்கள் நின்று காவல் இருக்க வேண்டும்.
உத்தரவுமா.
நான் நந்தவனம் சென்று மலர்கள் அடுத்த நாள் பூஜைக்கு நான் கொண்டு வருகிறேன்.
சரி அம்மா.
சென்று வரவா? ஆகட்டும்.